அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரசாரமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான நண்டு மசால் இல்லை நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த நண்டு கிரேவி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரேவியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் நண்டு வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் 5-6 பூண்டு பல்ல தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கிற சமயத்திலேயே ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா செவந்து வரணுங்க. அது வரையும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இதில் 3 பெரிய தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸாக இருந்ததுன்னா 4 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கும் போதே கிரேவிக்கு தேவையான உப்பை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்துருங்க. இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பெப்பர்லாம் சேர்க்கறதுனால மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை எண்ணெயிலேயே நல்லா வதக்க விடுங்க. இது நல்லா வதங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா தெளிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் ஓரத்தில் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ இதில் நான் இன்னைக்கு 3/4 கிலோ நண்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. நண்டு வாங்கும்போது இந்த மாதிரி ப்ளூ கலர் நண்டு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த நண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்ற நண்டுகளை விட இந்த ராமேஸ்வரம் ப்ளூ கலர் நண்டு டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இப்போ நண்டு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே நண்டில் இருக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை பெரட்டினதுக்கப்புறம் இதை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இது வெந்துட்டுருக்கிற சமயத்தில் நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு 3 சில் தேங்காயை இந்த மாதிரி பல்ல பல்லாக போட்டு சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக பட்டையும் கிராம்பு சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷமாக நண்டு மசாலா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எல்லாமே செய்யும்போது அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இதில் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம ஜஸ்ட் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதனால இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷமாக இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நண்டோட கலர் எல்லாம் நல்லா மாறிடுச்சு பாருங்க. நம்ம நண்டு செய்யும்போது ப்ளூ கலர் நண்டு சேர்த்தோம். இது 10 நிமிஷமாக நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு நிறம் மாதிரி ரெட் கலர் வந்துருச்சுன்னா நண்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம லிட்டு எதுவுமே போடாமல் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்திலே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்திங்கன்னா நண்டு மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி உங்களுக்கு நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க நல்லா வாசனையோட சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாம்பார் சாதத்தோடையோ இல்லை தக்காளி ரசம், மிளகு ரசம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. இல்லை இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் பிரமாதமான ஒரு சைடிஷாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.